தெரிஞ்சது. கதாநாயகன் ஒரு சைடு வந்து படத்தை கொண்டு போறாரு, நகர்த்தி கொண்டு போறாருன்னா அவருடைய நண்பனா நடிச்சிருக்கக்கூடிய திரு ஆனந்த் பாண்டி அவர்களுமே வந்து ஒரு பக்கம் கதையை வந்து நகர்த்தி கொண்டு போறாங்க. நண்பன் ஆசைப்படுறது எல்லாத்தையும் கூட இருந்து நிறைவேற்றி கொடுக்குற ஒரு நண்பனா நிச்சயமா அவர் இருப்பாருன்னு நம்புறோம். பட் நிஜ வாழ்க்கையில பார்த்தோன்னா அவர் மிக சிறந்த மனிதர், ஒரு ரொம்ப நல்ல பையன் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அன்பா வந்து பழகக்கூடியவரா இருப்பாரு. எல்லாரையுமே வந்து தன்னை சுத்தி இருக்கவங்க வந்து இன்பமா இருக்கணும், சிரிச்சுட்டே இருக்கணும்ட்டு விரும்பக்கூடிய ஒரு நபர். பட் படத்துல வந்து ஒரு சீரியஸான ரோல் எடுத்து பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி தோணுது. தொடர்ந்து நிறைய படங்கள் நீங்க பண்றதுக்கு உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். முதல் உரை உங்கள்தான் தான் இருக்கணும் அப்படின்ட்டு டீம் டிசைட் பண்ணியிருக்காங்க. ப்ளீஸ் வாங்க.
என் நெஞ்சில் கூட இருக்கும் என் அன்பார்ந்த நண்பா, வேற லெவல் நண்பா. தளபதியோட மிகப்பெரிய ஃபேன் எங்க டைரக்டர். அவருக்காக தான் இந்த ஒரு வார்த்தையை நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அண்ணா எல்லாருமே வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். என் பேர் வந்து ஆனந்த் பாண்டி. எல்லாரும் விஜய் டிவியில, ஜீ தமிழ்ல பார்த்துருப்பீங்க. கலக்கப்போவது யாரு, பாவம் கணேசன் சீரியல், ராஜா ராணி, அப்புறம் டான்ஸ் ஜோடி டான்ஸும் ஆடி இருக்கேன். இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா ஒரு 4 கைத்தட்டல் கிடைக்கும் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுக்காக தான். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா நான் தாதா 87 சொல்லி ஒரு படத்துல சாருகாசன் சார் படத்துலயே லீடு பண்ணியிருந்தேன். இப்போ அடுத்ததா வந்து யாதும் அறியான் படத்துல ஒரு முக்கியமான கதாபாத்திரம் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே. ஒரே ஒரு ஃபோன் கால் தான். கால் வந்துச்சு, இந்த மாதிரி வந்து தலைவா பண்றீங்களா அப்படின்னு. அண்ணே என்னண்ணே இதெல்லாம் கேக்குறீங்க, நீங்க கூப்பிட்டா நாங்க வந்து பண்ணிடுவோண்ணே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பண்ணதுதான். ஒரு சூப்பரான ரோல் கொடுத்திருக்காரு. அதுக்காக வந்து எங்க படத்துக்கு வந்து ப்ரொமோஷன் நம்மளே பண்ணணுங்கிறதுக்காக ஒரு 2-3 டைலாக்ஸ்லாம் எடுத்துட்டு வந்திருக்காரு. மட்டும் நான் சொல்லிடுறேன். கரண்ட்டுக்கு தேவை ஒயரு, லாரி ஒண்ணுனா வேணும் டயரு, யாதும் அறியான் படம்னாவே ஃபயரு வர வருஷத்துல. அடுத்தது பரிச்சு எழுதுனா போடுவாங்க பாசு, யாதும் அறியான் படம் எப்பவுமே மாசு அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரா வந்து கலக்க போறோம். எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த ஃபீல்டுல வந்து ஒரு சின்ன அடையாளம் 2016 கிடைச்சது. அதுக்கு முன்னாடி நிறைய பண்ணியிருந்த சேனல்ஸ்ல என்ன கிடைச்சதுன்னா அது கண்டிப்பா வந்து சிவானா வாய்ஸ், எஸ்கே அண்ணா வாய்ஸ் கலக்க போவதியார்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு வாய்ப்புகளா எனக்கு கிடைச்சது. என் அண்ணன் வந்து எனக்கு எப்பவுமே வந்து ரொம்ப பாசிட்டிவா இருப்பாங்க. அண்ணா வந்து எங்க படத்தை விஷ் பண்ணியிருந்தா எப்படி இருக்குங்கிறத நான் ஒரு 2 வரியில பேசி காமிக்கலாம்னு ஆசைப்படுறேன். பேசலாமாங்க? ஹாய், வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க சிவகார்த்திகேயன் பேசுறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த மாதிரி யாதும் அறியான் படத்தை உங்க டீமை பார்க்கும்போது. நான் கூட பிரதர் உங்களை ரொம்ப சின்ன பையன் தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா ஒரு போஸ்டர்ல படத்தையே வேற லெவல்ல கொண்டு போயிட்டீங்களா? ஓப்பனா சொல்றேன், இந்த படம் வேற லெவல்ல வருங்க. அதுவும் ஆனந்த்னு ஒரு பையன் வேற பண்ணியிருக்காப்ல, அவரும் சூப்பரா பண்ணியிருக்காரு. அண்ணா சொல்ற மாதிரி தான் சொல்றேன். இங்க பாருங்க, எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாருங்க.
ஓகே, அண்ணா விஷ் பண்ணியிருந்தா நிறைய எனக்கு விஷ் பண்ணியிருக்காங்க. என் பொண்ணு கூட பேர் அவர் தான் வச்சாரு. இந்த படத்தையும் பார்த்துட்டு விஷ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா வந்து அண்ணா இந்த படம் சூப்பரா வந்திருக்கு, நீங்க உங்களோட சப்போர்ட்லயும் தளபதியோட போஸ்டர் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அவ்வளவு கிரியேட்டிவா எங்க டைரக்டர் பண்ணாரு. அதுவும் நல்ல வைரல் ஆகி நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. படமுமே சூப்பரா வந்திருக்கு. எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட்லாம் வந்து இது எதுக்கு சொல்றேன்னா, இதை நான் சொல்லி ஆகணும், எங்கேயா ஸ்டேஜ் கிடைச்சதுன்னா அப்படின்ட்டு இருந்தேன். நான் ஃபர்ஸ்ட்லாம் வந்து நான் ஒரு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி வந்து நாங்க பூந்தமல்லியில இருந்து சினிமா வாய்ப்பு தேடுறதுக்காக சாலிகிராமம் வரணும். அப்ப என் ஃப்ரெண்டு சொல்லுவான், மச்சான் நம்ம சாலிகிராமத்துல ரூம் எடுத்துடலாம், அப்பதான் ஆடிஷன் சீக்கிரமா வரும், ஏதாவது கூப்பிட்டாங்கன்னா டக்குன்னு போயிட்டு அட்டன் பண்ண முடியும் அப்படிம்பாங்க. இன்னைக்கெல்லாம் வந்து அது கிடையாது. இன்ஸ்டாகிராம்ல இருக்கியா அப்படின்னு தான் பாக்குறாங்க. கண்டிப்பா சாலிகிராமத்துலயுமே நிறைய பேர் இருக்காங்க, கூப்பிட்டு வாய்ப்பு கொடுங்க. நான் இதை வந்து ஒரு ரிக்வெஸ்டா கேக்குறேன். இன்னைக்குமே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு என் கண் முன்னாடி பார்த்துக்கிட்டே இருக்கோம், நாங்க ஒவ்வொரு நாளும் பார்த்துக்கிட்டே இருக்கோம். கண்டிப்பா அவங்களுக்கும் கொடுங்க, இவங்களுக்கும் கொடுங்க, கஷ்டப்படுறவங்களுக்கும் வாய்ப்பு கொடுங்க. அந்த ஒரு விதத்துல எனக்கு கொடுத்துருக்காரு ஒரு வாய்ப்பு. கண்டிப்பா நல்லா யூஸ் பண்ணியிருக்கோம். எங்க டீம் எல்லாருமே யூஸ் பண்ணியிருக்காங்க. வாய்ப்பு கொடுத்த ப்ரொடியூசர், டைரக்டர் சார், அப்புறம் கூட எல்லாரும் பிரிச்சு பார்க்க முடியல. ரொம்ப thanks, thank you so much. Please support பண்ணுங்க. பத்திரிகையாளர்கள், ஊடக சங்கங்கள் எல்லாருமே சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. மக்கள் நீங்களும் வந்து தயவு செஞ்சு தியேட்டர்ல பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much. Thank you, thank you, thank you.
வாழ்த்துக்கள். அடுத்ததாக இந்த படத்துல காஸ்டியூம் டிசைனரா ஒர்க் பண்ணிருக்கக்கூடிய லாவண்யா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.